இந்த தெருவிலே பிறந்து இந்த தெருவிலே வளர்ந்த ஆள். இந்த தெரு வந்து ஒரு ஒரு 6 மாத காலம், ஒரு ஒரு வருஷ காலமாகவே சரியில்லாமல், அதாவது மக்கள் அதிகமாக நடமாடுற இடமா இருக்கனால, மார்க்கெட்டுக்கு போகிறனால, ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகிறனால ரொம்ப டேமேஜ் ஆகி ரொம்ப சங்கடமாக இருந்தது. இதை வந்து கவுன்சிலர் சரண்யா ராஜ்குமார்கிட்ட சொன்னோம். அவங்க வந்து அமைச்சர் கீதாஜீவன் அவங்கள்ட்ட சொல்லி, நம்ம மேயர் ஜெகன் அவர்கிட்ட சொல்லி, கமிஷனர் மாநகராட்சி கமிஷனர் அவங்கள்ட்ட சொல்லி எல்லாரும் ஒத்துழைப்போட நல்ல முறையில் போட்டிருக்காங்க. இந்த காணை வந்து ஒரு 2 அடி தூர்வாரிருக்காங்க. அவ்வளோ மண் மேற்கொண்டு சாக்கடைக்கு மேலே 2 அடி வரை தூக்கி வர கட்டியிருக்காங்க. நல்லா போட்டிருக்காங்க. கல்லெல்லாம் நல்லா பதிச்சிருக்காங்க. அந்த கல் இடம் இல்லாமல் சைடெல்லாம் அடைச்சி மக்கள் நல்லா நடப்பாதைக்கு நல்ல சிரமம், அந்த அளவுக்கு நல்லா போட்டிருக்காங்க. இதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த வந்து போடும்போது மாவட்ட பிரதிநிதி ராஜ்குமார் அவர்கள் நேரங்காலம் பார்க்காம கூடயே இருந்து அவர் செய்யும் போதெல்லாம் கூடயே இருந்து பார்த்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி மண் அள்ளும் போதும் பார்த்து, அதை 2 அடி தூக்கும் போதும் பார்த்து, இந்த கல்லை பதிக்கும் போது அது ஜாயிண்ட்டை பூரா ஒழுங்கா அடைச்சிருக்காங்களான்னு பார்த்து நல்ல முறையில் செஞ்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம், என்னோட பேர் பாத்திமா. நான் இந்த எஸ்எஸ்பி தெருவில் 17 வருஷமா இருக்கிறேன், குடியிருக்கிறேன். இந்த ஏரியா சமீப காலமாக குண்டு குழியுமா இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் கவுன்சிலர்கிட்ட தெரியப்படுத்தினோம். அவங்க வந்து அமைச்சர் கீதா அவர்கிட்ட தெரியப்படுத்தி எங்களுக்கு ரோடு சரி செய்து கொடுத்தாங்க. கல் போட்டு கழிவுநீர் கால்வாய் ஓப்பன்ல இருந்துச்சு, அதையும் நல்லா மூடி போட்டு துர்நாற்றலாக சரி செய்து கொடுத்ததுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
வணக்கம் சார், என் பேர் சண்முகம். இங்கே ஒரு வருஷமா இருந்துட்டு இருக்கேன். இந்த ஏரியாவில் அவ்வளோ குண்டு குழியுமா இருந்துச்சு. அதெல்லாம் சீர் செஞ்சு நல்ல முறையில் செஞ்சு கொடுத்த கீதாஜி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி, மேயருக்கும் ரொம்ப நன்றி.
நம்ம அமைச்சர் கீதாஜீவன் அவர்களுக்கும் ஜெகன் அவர்களுக்கும் மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் எங்கள் வார்டு கவுன்சிலர் சரண்யா ராஜ்குமார் அவர்களுக்கும் மிக்க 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 நன்றி.